கர்த்தர் இன்னைக்கு கொடுக்கிற நமக்கு வேத வசனம் என்னவென்றால், காத்திருந்த சிரிப்பு. காத்திருந்த சிரிப்பு. காத்திருக்கும் பொழுது நாம் சிரிக்க முடியும். ஆனா காத்திருப்பது நம்முடைய வாழ்க்கையில என்னது? கஷ்டம். காத்திருப்பது தான் நமக்கு ஒரு பெரிய கஷ்டத்தை கொண்டு வரும். ஆனா காத்திருந்து பெற்றுக்கொண்டா நாம சிரிக்க முடியும். அதனால பாஸ்டர்மா நாங்க இப்போ சிரிச்சுட்டு தான் இருக்கிறோம்னு சொல்லுங்க. சிரிக்கிறீங்க, ரைட்டு, இன்னும் சிரிக்க போறீங்க. அப்போ நிறைய நேரங்களில இந்த வருஷத்தை தொடங்கும் பொழுது நம்ம யோசித்திருப்போம், ஆண்டவரே 10 மாதம் போயிடுச்சு, 11வது மாதத்தையும் கடந்து வந்துட்டோம், இன்னும் நான் நினைத்த காரியம் எனக்கு இன்னும் கை கூடி என்ன செய்யல, வரல, நான் எதிர்பார்த்தது என்னால் அனுபவிக்க முடியல, நான் விரும்பினதும் எனக்கு கிடைக்கல, ஆனாலும் நான் உன் சமூகத்துல நிக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு தான் ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோடு பேசுகிறார். என்னன்னா, நீங்க காத்திருக்கும் பொழுது காத்திருந்து பெற்றுக்கொள்றதுல ஒரு பெரிய ஆசீர்வாதம். அது யாராலையும் என்ன பண்ண முடியாது. நாம இங்கே ஒரு சிலரை குறித்து நாம இன்னைக்கு பார்க்க போறோம். காத்திருப்பது தான் நமக்கு ஒரு பெரிய கஷ்டத்தை கொண்டு வரும். ஆனா காத்திருந்து பெற்றுக்கொண்டா நாம சிரிக்க முடியும். அதனால பாஸ்டர்மா நாங்க இப்போ சிரிச்சுட்டு தான் இருக்கிறோம்னு சொல்லுங்க. சிரிக்கிறீங்க, ரைட்டு, இன்னும் சிரிக்க போறீங்க. அப்போ நிறைய நேரங்களில இந்த வருஷத்தை தொடங்கும் பொழுது நம்ம யோசித்திருப்போம், நான் விரும்பினதும் எனக்கு கிடைக்கல, ஆனாலும் நான் உன் சமூகத்துல நிக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு தான் ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோடு பேசுகிறார். என்னன்னா, நீங்க காத்திருக்கும் பொழுது அந்த காத்திருந்து பெற்றுக்கொள்றதுல ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கு. அது யாராலையும் என்ன பண்ண முடியாது. நாம இங்கே ஒரு சிலரை குறித்து நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆதியாகம புஸ்தகம் 21வது அதிகாரம் 3வது வசனத்தை எடுத்தவங்க வாசிங்க. ஆதியாகமம் 21:3.
அப்பொழுது ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு.
அப்பொழுது ஆபிரகாமுடைய அந்த ஆசீர்வாதம் ஈசாக்கை பெற்றெடுக்கும் பொழுது ஆபிரகாமுடைய காரியங்களை நம்ம நினைத்து பார்த்தா என்னெல்லாம் எப்படி இருந்தது? ஆபிரகாமுக்கோ வயது சென்று விட்டது, சாராளுக்கோ பிள்ளை பெறக்கூடிய சூழ்நிலை இல்லை. ரெண்டு பேருக்குமே குழந்தைய பெற்றெடுக்கக்கூடியதான சரீர ஒத்தாசோ அவங்களுக்கு இல்லாம இருந்தது. ஆனா அந்த நேரத்திலையும் அவர்கள் தேவனிடத்துல காத்திருந்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் எதையும் சரியான நேரத்துல செய்வார். தேவ ஜனமே, நீங்க யாருமே கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. விசுவாசத்துல இருங்க, நம்பிக்கையில சந்தோஷமா இருங்க, உபத்திரவத்துல பொறுமையா இருங்க, ஜெபத்துல உறுதியா இருங்க, காத்திருங்க. நன்மைகளை கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்ன பண்ணுவார்? செய்வார். நாட்கள் கடந்து போனாலும் கர்த்தர் செய்ய நினைத்த காரியம் உங்க வாழ்க்கையில தடப்படாது. இந்த காலை வேளையில கூட காத்திருந்த உங்களை பார்த்து சிரிக்கிற நாட்கள் வரப்போது. வந்து கொண்டுடுச்சு, வந்துடுச்சுன்னு விசுவாசமா என்ன செய்யுங்க, இருங்க. ஆபிரகாம் வாக்குத்தத்தத்துடன் அழைத்தார். வாக்களித்த ஆண்டவர் ஆபிரகாம் வயது சென்றவன் ஆனாலும் சாராள் பிள்ளை பெற இயலாத சூழ்நிலையிலே நகைக்கப்பட்டவளா இருந்தாலும் அவர்களுக்கு அவருடைய வாழ்வில ஒரு சிரிப்புல நிறைந்த ஒரு அனுபவத்தை, நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்து கர்த்தர் வழி நடத்தினார். ஈசாக்கு என்றால் சிரிப்பு என்று பொருளாம். ஈசாக்குன்னா சிரிப்பு என்ற பொருள். அதனாலதான் சிரிப்புன்னு நான் சொன்னேன் உங்க வாழ்க்கையில. அதே மாதிரி எந்த காரியமா இருக்கட்டுமே, உங்க வாழ்க்கையில எதெல்லாம் உங்களால அனுபவிக்க முடியாம தடைப்பட்டு இருக்கிறதோ கர்த்தரால முடியும். இந்த வருடம் முடியறதுக்குள்ள உங்க வாழ்க்கையில இருக்கிற சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். நம்பிக்கையோடு இருங்க, நம்பிக்கையோடு. அதான் நான் சொன்னேனே, நம்பிக்கையில எப்படி இருங்க? உறுதியா இருங்க, விசுவாசத்துல உறுதியா இருங்க, தேவனிடத்துல காத்திருங்க. ஆதியாகம புஸ்தகம் 17வது அதிகாரம் 19வது வசனத்துல சொல்லுகிறது. வாசித்து பார்ப்போமா?
அப்பொழுது தேவன் உன் மனைவியாகிய சாராள்
அப்பொழுது தேவன் உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரன் என்ன செய்வா?
நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள்.
பெறுவாள். ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டாரு. ஆபிரகாமை பார்த்து சொன்னார், ஆபிரகாமே, உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய், நிச்சயம் என்றால் உண்மையா, நிச்சயமாய் உன் மனைவியாகிய சாராள் ஒரு குமாரன் என்ன செய்வா? பெறுவார் என்று சொல்லி ஈசாக்கை கர்த்தர் என்ன பண்ணாரு? கொடுத்தார்.
அதனாலதான் அதனுடைய பொருள் சிரிப்பு என்று, ஈசாக் என்றால் சிரிப்பு என்ற பொருள். யோசுவாவின் புஸ்தகம் 24:3.
நான் நதிக்கு அப்புறத்தில் இருந்த உன் தகப்பனாகிய ஆபிரகாமை அழைத்து கொண்டு வந்து,
ஆபிரகாமை அழைத்து கொண்டு வந்து அவனை கானான் தேசமெங்கும் சஞ்சரிக்க செய்து அவன் சந்ததியை திரட்சியாக்கி அவனுக்கு ஈசாக்கை நான் என்ன செய்தேன்?
அவனை
கொடுத்தேன். திரட்சி என்றால் அது என்ன அர்த்தம் அப்படின்னா, திரட்சி என்றால் பெருக்கம். பெருக்கத்தை கர்த்தர் என்ன பண்ணாரு? அவன் வாழ்க்கையில திரளான பெருக்கத்தை கொடுத்தார். திரட்சி என்றால் திரளான பெருக்கம். ஆசீர்வாதங்களை கொடுப்பேன்னு சொன்ன ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்து ஆசீர்வதித்த அதே ஆண்டவர். எத்தனையோ தரம் இந்த செய்தியை நம்ம கேட்கிறோம், எத்தனையோ தரம் கேட்கிறோம். ஆனா விசுவாசிங்க, இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் உங்க வாழ்க்கையில இருக்கிறதான சூழ்நிலைகளை அவர் மாற்ற போறார். நம்புறீங்களா? அலேலூயா, அலேலூயா. போராட்டமான காரியங்களை எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையோ போராட்டமோ, உங்களை உண்மையாய் சொல்றேன், உங்களை அழைத்த தேவன் உங்களை கைவிட மாட்டார். உங்களுக்கு செய்தே முடிப்பார். உங்களை திரட்சியாக்குவார், பெருக செய்வார். காத்திருங்க. ஆபிரகாம் காத்திருந்தது போல நீங்க காத்திருந்தீங்கன்னா பெரிய நன்மைகளை உங்களால என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்க, யோபின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசித்து பாருங்க. யோபு ஒரு வார்த்தையை சொல்றார் பாருங்க. எந்த சூழ்நிலையில் அவர் சொல்றார் என்று வாசித்து பாருங்களேன். யோபு 14:14.
மனுஷன் செத்தபின்
மனுஷன் செத்த பின் பிழைப்பானோ?
பிழைப்பானோ? எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று
எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன்.
எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன்.
பாத்தீங்களா? என்ன விசுவாசம், என்ன நம்பிக்கை. யோபினுடைய நிலைமையை பாருங்க. அவன் ஒரு பெரிய ஐஸ்வர்யவான். அப்படி ஒரு ஆசீர்வாதமா இருந்த ஒரு மனிதன். அவர் சொல்றாரு, எல்லாமே இழந்து போன ஒரு சூழ்நிலை சொல்றாரு. இவருடைய காரியம் என்னன்னா, அவருடைய ஆண்டவருடைய பார்த்து சொல்றாரு, மனுஷன் செத்த பின்பு பிழைப்பானோ? எனக்கு மாறுதல் எப்பொழுது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தை நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன். நம்பிக்கையோட நிக்கிறாரு. மாறுதல் வரும் என்று நின்னாரு. அல்லேலூயா. அவர் சொல்றாரு, செத்த பிறகு அல்ல, நான் மரித்த பிறகு எனக்கு மாறுதல் வேண்டாம், அது தேவையில்லை. ஆனா நான் உயிரோடு இருக்கும் பொழுதே என்ன நடக்கும்னு சொன்னாரு? எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. அவரை மாதிரி நம்மளால காத்திருக்க முடியுமா? எந்த நாளே? போராட்டமான ஒரு நாள், போராட்டமான ஒரு நாள் சொல்றாரு. ஏன் அவர் சொல்றார் என்றால், அவன் மரித்து கல்லறைக்குள்ள பிரவேசித்தாலும் தேவன் மீண்டும் வெளியே என்ன செய்வாரு? கொண்டு வந்துருவாரு. நம்பிக்கை என்ன, நான் மரித்தா கூட எனக்கு திரும்ப உயிரோட என்னதான் செய்வாரு? கொண்டு வருவாரு. கொண்டு வருவார் என்ற நம்பிக்கையில தான் சொல்றாரு. மரித்த பின்னு பிழைப்பானோ? வேண்டாம். நான் என் மாறுதல் எப்பொழுது வரும் என்று நான் என்ன பண்ணேன், எனக்கு குறிக்கப்பட்ட நாளெல்லாம் நான் என்ன செய்யறேன்? காத்திருக்கிறேன், காத்திருக்கிறேன். நீங்க கூட சொல்வீங்கல்ல, எவ்வளவு நாளைக்குப்பா காத்திருக்கிறது, எவ்வளவு நாளைக்கு காத்திருக்கிறது, இன்னுமே மாற்றம் வரலையே, என் ஜீவனே போயிடும் போல, என் ஜபங்களுக்கு பதிலே இல்லையா அப்படியே நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், உன் ஜீவனும் காக்குறது அவர் கையில இருக்குது. அவருடைய சித்தம் இல்லாம உன் ஜீவனும் கூட என்ன செய்யாது, போகாது. அவரு அந்த யோபு எல்லாத்தையும் இழந்துட்டாரு, ஆஸ்திகளை இழந்துட்டாரு, சரீரத்திலேயோ எல்லா விதமான வியாதி நிமித்தமாக சரீரமோ ஒண்ணுமில்லாம விட்டது, மரிக்கிற தருவாய் தான். ஆனாலும் அவன் காத்திருந்தது நிமித்தமாக இழந்தவைகளை திரும்ப பெற்றுக்கொண்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. யோபின் புஸ்தகம் 42:12 இருந்து வாசித்து பாருங்க. அவன் காத்திருந்ததுனால பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை பாருங்களேன். 42 வாசிங்க, 12வது அதிக ஒரு வசனம்.
கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும்
கர்த்தர் யோபின் முன்னிலைமை பார்க்கிலும் அவன் பின்னிலைமை ஆசீர்வதித்தார்.
அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். 14,000 ஆடுகளும்
10,000 ஆடுகளும் 6,000 ஒட்டகங்களும் 1000 ஏர்களும் 1000 கழுதைகளும் அவனுக்கு உண்டாயிற்று.
6,000 ஒட்டகங்களும் 1000 ஏர்களும் 1000 கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின.
அவன் இழந்தவைகளை திரும்ப என்ன பண்ணாரு? ரெட்டிப்பாய் கொடுத்தார். அல்லேலூயா. அடுத்தது
7 குமாரரும் 3 குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள்.
7 குமாரரும் 3 குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள். அல்லேலூயா. பிள்ளை செல்வத்தை என்ன பண்ணிட்டாரு? கொடுத்துட்டார். செத்து போன பிள்ளையே என்ன பண்ண திரும்ப கொடுத்துட்டார். அடுத்தது மூத்த மகளுக்கு எமிமாள் என்றோ, இரண்டாம் மகளுக்கு கெர்சியாள் என்றோ, மூன்றாம் மகளுக்கு கேரனாப்பு என்றோ பெயரிட்டார்.
மூத்த மகளுக்கு எமிமாள் என்றும், இரண்டாம் மகளுக்கு கெத்சியாள் என்றும், மூன்றாம் மகளுக்கு கேரேனாப்பு என்றும் பெயரிட்டான்.
பிள்ளைங்க பாருங்க, அழகா பொம்பளை பிள்ளைய கொடுத்து அழகான பெயர் வைத்து அவர்களை எப்படி வைத்திருக்கிறார்? சௌந்தரியவான்களாய் வைத்திருக்கிறார். அல்லேலூயா.
திரும்ப கிடைச்ச பிள்ளைங்க அழகான பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். வாசிங்க.
தேசத்தில் எங்கும் யோபின் குமாரத்திகள் போல் சௌந்தரியமான பெண்கள் காணப்படவில்லை.
தேசத்தில் எங்கோ யோபின் குமாரத்திகளை போல சௌந்தரமான பெண்கள் காணப்படவில்லை. ஒரு அல்லேலூயா சொல்வீங்களா? அப்படியே வாசிச்சுட்டு வாங்க.
அவர்கள் தகப்பன் அவர்கள் சகோதரரின் நடுவிலே
அவர்கள் தகப்பன் அவர்கள் சகோதர நடுவிலே அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தான்.
அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தான். இதற்கு பின்பு யோபு 140 வருஷம்
இதற்கு பின்பு யோபு 140 வருஷம் உயிரோடு இருந்து 4 தலைமுறையாக தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான்.
உயிரோடு இருந்து 4 தலைமுறையாக தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான்.
யோபு நெடுநாளாய் இருந்து பூரண வயதுள்ளவனாய் மரித்தான். அல்லேலூயா. சொல்லுவோமே, வயசாயிட்ட பிறகு என்னத்துக்கு இந்த குழந்தை? அப்புறம் தடுமாறுற வயசுல நான் எப்படி இதை காப்பாற்ற முடியும்? அது நம்ம பார்வை, அவருக்கு தெரியும். யோபுக்கு இழந்ததை திரும்ப கொடுத்து வயசைய கூட்டி கொடுத்தார். அது சொல்றார், நெடுநாள் பூமியில என்ன செய்தானா? பூரண வயது உள்ளவனாய் வாழ்ந்தான். அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் காத்திருக்கும் பொழுது கர்த்தர் அளவில்லாத ஆசீர்வாதத்தை நமக்கு தரார். வரணும். காத்திருக்கிறதை குறித்து கவலையே படாதீங்க. அப்படி உங்களுக்கு கவலைப்படுற ஒரு சூழ்நிலை வந்தா உடனே ஆபிரகாம நினைச்சுக்குங்க. அடுத்ததே யார நினைங்க? யோபா நினைச்சுக்குங்க. யோவான் 5:5 அதிகாரம்.
38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான்.
ஆமென்.
படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய்
அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, நீ சொஸ்தமாக வேண்டும் என்று பாருங்க, அவனை தேவன் நோக்கி சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று என்ன செய்றாரு தேவன் பார்க்கிறாரு.
வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார்.
ஐயோ, வெகு காலமா என்ன செய்யறாரு இவரு? இந்த அதே இடத்துல இருக்கிறார், எதிர்பார்க்கிறாரு சுகம் பெற கிடைக்கும் கிடைக்கும்னு. இவருக்கு முன்னதாக போய் அந்த குளத்துல கலக்கும் பொழுது, தூதர் வந்து கலக்கும் பொழுது அதுல யாரு முதல்ல விழுறாங்களோ அவங்க என்ன செய்வாங்க? சொஸ்தம் அடைஞ்சிருவாங்க. அதுதான் அவர் சொல்லிட்டு வராரு. அப்படியே படிங்களேன், கொஞ்சம் படிச்சிடலாமே.
அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது
ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் பொழுது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரோ இல்ல.
என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறு ஒருவன் எனக்கு முந்தி
நான் போகிறதுக்குள்ள வேறு ஒருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான்.
இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார்.
இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். அல்லேலூயா.
38 வருஷம் காத்திருந்தான். அடிக்கடி கர்த்தர் அவனை நோக்கி பார்க்கிறார். அவன் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறான். பல காலங்களாய் பார்த்து கொண்டு இருக்கிறான். ஆனா கடைசியாக தான் ஆண்டவர் நீண்ட நாட்களாக அவன் தேவையோடு இருந்ததை கர்த்தர் அறிந்து அவன் கிட்ட வந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று ஒரு கட்டளை போட்டார். அலேலூயா, அலேலூயா. தேவ ஜனமே, நீண்ட நாட்களாக உன் வாழ்க்கையில போராட்டத்தோடு நீ வந்து கலங்கி தவித்து அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறியா? இன்றைக்கு ஆண்டவர் உன் பட்சத்துலதான் இருக்கிறாரு. அவர்தான் உன்னை இந்த இடத்துல கொண்டு வந்த தெய்வம். அவரால முடியாத எதுவுமே இல்லை. நீண்ட நாட்களாய் நீ பலவீனத்தோடு படுத்திருக்கலாம். இன்றைக்கு உன்னை பார்த்துதான் சொல்லுகிறார், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று கர்த்தர் உனக்கு கட்டளை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. யாக்கோபு 5:7 வாசிங்க.
இப்படி இருக்க சகோதரரே, கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையாயிருங்கள்.
கர்த்தர் வருமளவும் எப்படி இருக்கணுமா? கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையா இருங்க. ஏன் அப்படி சொல்றார் என்றால், பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று முன்மாரியோ பின்மாரியோ வருமளவோ நீடிய பொறுமையோடு என்ன செய்யறானா?
இதோ
காத்திருக்கிறான். ஒரு விவசாயி ஒரு நிலத்தை பயிரிடுகிறவன் விதைத்து அவன் காத்திருக்கிறது போல உங்க வாழ்க்கையிலையும் விதைத்து காத்திருங்க. ஒரு நல்ல அறுவடையை கர்த்தர் உங்க வாழ்க்கையில கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே பயிரிடுகிற பூமியில நற்பலனை அடைய வேண்டும் என்று சொல்லி முன்மாரியும் பின்மாரியும் வர அவன் நீடிய பொறுமையோடு என்ன செய்யறான்? காத்திருக்கிறாமா. நீங்க காத்து இருந்தீங்கன்னா, பொறுமையோடு இருந்தீங்கன்னா, எப்படிப்பட்ட பொறுமை? நீடிய பொறுமையோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பா கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். சங்கீதம் 25:3 சொல்லுகிறது, உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவனும் என்ன செய்வதில்லை, வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். உம்மை நாங்க நம்பி இருக்கிறோம்ப்பா, உம்மையே நாங்க நம்பி இருக்கிறோம்ப்பா, எங்களை என்ன செய்யாதீங்க, வெட்கப்பட்டு நாங்க போகக்கூடாது. புறஜாதி மக்கள் மத்தியில ஒருவேளை எங்களை இழிவாய் ஏளனமாய் பேசின ஜனத்தின் நடுவில நாங்க வெட்கப்படக்கூடாது, நாங்க வெட்கப்படக்கூடாதுப்பா. ஒரு நாளும் நாங்கள் அவமானப்பட்டு நிக்க கூடாது சுவாமி. எங்களுக்கு அற்புதங்களை செய்யுங்கன்னு கேளுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை என்ன பண்ணுவாரு? செய்வார். அதே சங்கீதம் 27:14 சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருந்து அவன் உன் இருதயத்தை என்ன பண்ணாரு? ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிரு, கர்த்தருக்கு காத்திரு, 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 காத்திரு.
திறப்பில நில்லு. ஒவ்வொரு நாளும் திறப்பில நின்று நின்று ஜெபித்து ஜெபித்து ஆண்டவருடைய சமூகத்துல காத்திரு. உன் இருதயத்தை என்ன பண்ணுவாரு? ஸ்திரப்படுத்துவார். சோர்ந்து போகாதே. தைரியப்படுத்துவார். சோர்ந்து போகாதே சொல்லுவார். பயப்படாத மகளே, பயப்படாதே, தைரியமாரு, தைரியமாரு. இன்னைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும், இந்த நாள் காரியத்தை நான் அற்புதத்தை செய்வேன். ஒருவேளை எங்கெங்கயோ போய் நம்ம ஆலோசனை கேட்போம், என்னென்னமோ சொல்லுவாங்க, நடக்காம கூட போயிடலாம். ஆனா வேதம் வார்த்தைகள் ஒன்றும் தரையில என்ன செய்யாது? விழாது. காத்திருங்க. உங்க வாழ்க்கையில அற்புதங்களை கர்த்தர் என்ன பண்ணுவாரு? உங்க இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். தைரியமா இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள்ல 13வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லுது, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை என்ன செய்யுமா? இளைக்க பண்ணுமா. நெடுங்காலமா காத்திருக்கிறீங்களா? அது சில நேரங்களில் நம்ம இருதயத்தை என்ன செய்யும்? இளைக்க பண்ணும். ஆனா நீங்க ஆசைப்பட்ட விரும்பினது வரும் பொழுது அது எப்படி இருக்குமா? ஜீவ விருட்சம் போல இருக்குமா. அல்லேலூயா. நீங்க விரும்பின காரியம் உங்க வாழ்க்கையில வரும் பொழுது அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், மாற்றவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நன்மைகளை கர்த்தர் நமக்கு செய்ய அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளிலே ஆண்டவர் சொல்றாரு, காத்திருந்தா காத்திருந்தா என்ன உங்களுக்கு சிரிப்பு. ஆண்டவரிடத்துல கேளுங்க, அப்பா காத்திருக்கிற என் இருதயத்தை என்ன பண்ணுங்க? ஸ்திரப்படுத்துங்கப்பா. நான் பலவீனமா இருக்கிறேன், நான் சோர்ந்து போயிடுறேன், நான் உடைந்து போயிடுறேன், என்னால காத்திருக்க முடியல. பல பேர் என்னுடைய இயல்பான சூழ்நிலையை குறித்து என்னை அவமானப்படுத்துறாங்க, என்ன ஒரு மாதிரி பேசுறாங்க, என்னால என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு அங்கலாய்க்கிறீங்களா? அவருடைய கரத்தை உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி கரத்தை நீட்டிட்டாருன்னா அதை தடுக்கிறவனை யாராலையும் முடியாது, அதை யாராலையும் தடுக்க முடியாது. கர்த்தர் நன்மையான காரியத்தை உங்க வாழ்க்கையில என்ன பண்ணுவாரு? செய்வார். ஆபிரகாம் காத்திருந்தார், ஈசாக்கை கர்த்தர் என்ன செய்தாரு? வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஈசாக்கை கர்த்தர் கொடுத்தார். அதே மாதிரி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஆசீர்வாதங்களையும் அவனுக்கு என்ன பண்ணாரு? கொடுத்தார். யோபினுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தோம், அவனும் சில காரியங்களை சாத்தான் மூலமாக சில ஆசீர்வாதங்கள் எல்லாம் இழந்து போனாலும் கர்த்தர் திரும்ப அவனுக்கு என்ன பண்ணாரு? ரெட்டிப்பாய் கொடுத்து ஆசீர்வதித்தார். அந்த இடத்துல அந்த பிள்ளைகளை அழகான பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதித்தார். அது மாத்திரமல்ல, நெடுநாளாய் பூரண வயதுள்ளவனாய் வாழ்ந்து அவன் மரிக்க கர்த்தர் அவனுக்கு அனுக்கிரகம் செய்தார். 38 வருஷமாய் படுத்திருந்த மனிதனை பார்த்து ஆண்டவரே இறங்கி வந்து கிட்ட வந்து நீ சுகமடைய விரும்புகிறாயா என்று கேட்டு அவன் ஆமென் என்று சொன்னான். நடந்த சம்பவத்தையும் அவரிடத்திலே சம்பாஷித்தான். கர்த்தர் கவனித்தார், கேட்டார். உடனே நீ என்ன பண்ணாரு? எழுந்து நட என்று சொல்லி கட்டளையிட்டார். அதே ஆண்டவர் உங்க அருகாமையில தான் நிக்கிறாரு. உங்களை பார்த்து உங்க கரத்தை பிடிச்சுதான் சொல்றாரு, மகளே மகனே நீ பயப்படாத, நீ எந்திரித்து நட என்று சொல்லுகிறார். நீ விசுவாசத்தோடு நட, நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை தொடர ஆரம்பி, சோர்ந்து போகாத. உன் இருதயத்தை சில கஷ்டங்கள் அந்த இருதயத்துக்குள்ள வரும்பொழுது உங்களுக்கு வேதனையா தான் இருக்கும். ஆனா கர்த்தர் உங்க இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறார், ஸ்திரப்படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறார். சோர்ந்து போகாம இருங்க, கர்த்தரை நோக்கி காத்திருங்க. உங்களை வெட்கமடைய செய்யவே மாட்டாரு. அவர் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவாரு. நெடுநாளாய் காத்திருக்கிற விஷயத்துல ஒருவேளை உங்க இருதயம் இளைக்க பண்ணலாம். நீங்க விரும்பினது வரும் பொழுது அது ஜீவ விருட்சம் போல இருக்கும். கர்த்தருக்காக காத்திருப்போமா? காத்திருந்து பெற்றுக்கொள்றது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணுகிறது என்பதை நாம் பார்த்தோம். கர்த்தர் இந்த நாளிலே நம்மளோடு கூட இடைப்பட்டதுக்காக அப்படியே நன்றி செலுத்தி, நான் சில ஆண்டவரே என்னுடைய காரியங்களிலே ஒருவேளை நான் பல நாட்களாய் பல வருஷங்களாய் நான் காத்திருக்கிறேன். இன்றைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீங்களா ஆண்டவரே? இன்னைக்கு ஒரு விடுதலை கிடைக்குமா ஆண்டவரே? என்னோடு பேசுனீங்களே, ஆபிரகாமை குறித்து பேசுனீங்களே, ஆண்டவரே யோபை குறித்து பேசுனீங்களே, 38 வருஷமா படுத்து கிடந்த மாதிரி நான் கல்யாணம் கட்ட நாள்ல இருந்தே கஷ்டப்பட்டு இருக்கிறேன் ஐயா. என் வாழ்க்கை கண்ணீர் தானா? எனக்கு கண்ணீரின் வாழ்க்கை தானா? போராட்டம் தானா? ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் இருக்காதா? அங்கலாய்க்கிறியா? அப்படியே முழங்கால படியிடு. கர்த்தர் உன்னோடு கூட பேசுறது உண்மையானால், கர்த்தர் உன்னோடு கூட இடைப்படுவது உண்மையானால், உன் இதய கதவை திறக்கிற ஆண்டவர், இருதயத்திலே வாசம் பண்ணுகிற ஆண்டவர் அப்பா உன்னை இன்னைக்கு சொல்லுகிறார், நீ நம்பிக்கையோடு இரு. கர்த்தர் இன்றைக்கு கூட இப்பொழுது உன் வாழ்க்கையை மாற்ற அவரால முடியும். அப்படியே முழங்கால படியிட்டு ஆண்டவரை நோக்கி பார்ப்பீர்களானால் கர்த்தர் உங்க வாழ்க்கையில் இருக்கிற சூழ்நிலையை மாற்ற அவரால முடியும். உன் ஏக்கத்தை அவர் அறிந்திருக்கிறார், உன் பாரத்தை அவர் அறிந்திருக்கிறார், உன் வியாதி அவர் அறிந்திருக்கிறார், உன் போராட்டத்தை அவர் அறிந்திருக்கிறார், உன் நிந்தை அவர் அறிந்திருக்கிறார், உன் அவமானத்தை அவர் அறிந்திருக்கிறார், நீ படுகிற வேதனை அவர் அறிந்திருக்கிறார். கர்த்தரிடத்திலே காத்திருக்கிறதுனால நீ ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற முடியும். நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க, உபத்திரவத்தில பொறுமையா இருங்க, ஜெபத்துல உறுதியா இருங்க சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு நம்மளை பார்த்துதான் இந்த வசனத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய சமூகத்திலே காத்திருந்து கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணி நாம் அவருடைய கிருபையை பெற்றுக் கொள்ளுவோமா? ஆண்டவரே, இன்றைக்கு, இன்றைக்கு ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே, இப்பொழுது கூட, இப்பொழுது கூட, இந்த நொடி பொழுது ஆண்டவரே, எங்களை மாற்ற உங்களால முடியும். இந்த பிள்ளைகளை மாற்ற உங்களால முடியும். உங்களை நம்பி வந்தவர்களை மாற்ற உங்களால முடியும். வருஷங்கள் ஆனாலும், மாதங்கள் ஆனாலும் ஆண்டவரே, நாட்களை கடந்து போனாலும் உங்க வாழ்க்கையில, உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்க உங்களால முடியும் ஆவியானவரே. இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த வல்லமுள்ள நாமத்தினாலே இப்பொழுது அவருடைய சிறையிருப்பு மாறுவதாக சுவாமி. எல்லா காரியத்திலையும் ஒரு வெற்றியை உம்முடைய பிள்ளைங்க காணட்டும் சுவாமி. அவருடைய காத்திருக்கிறது நிமித்தமாக அவர்கள் சோர்வடைய கூடாது ராஜா. சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை கொடுக்கிற ஆண்டவர். சோர்வில்லா சோர்வோடு இருப்பார்களானால் கர்த்தர் அந்த நிலைமையை மாற்றுவீராக. ரீபாலா ஷபாலா துரி கபாரா தரபா நீமாரா துரி லபா ஷதரபா தி கபாரா துரி கபாரா தரி லிபியா ரீபாலா ஷதரபா துரி கபாரா தரபா. இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் சிறையிருப்ப மாற்றுங்க ஆவியானவரே, மாற்றுங்க ஆவியானவரே, மாற்றுங்க ஆவியானவரே. தேவைகளை கர்த்தர் அவர்களுக்கு சந்திப்பீராக சுவாமி. உம்முடைய நாம மகிமைப்படட்டும், உம்முடைய நாம மகிமைப்படட்டும். விரும்பினது வரும் பொழுது அது ஜீவ விருட்சம் போல இருக்கு ஐயா. அப்படிப்பட்ட கிருபையை உம்முடைய பிள்ளைகள் சுதந்தரித்துக் கொள்ளட்டும். இந்த நாளிலே நீர் பேசினதுக்காக உமக்கு நன்றி, நீ இடைப்பட்டதுக்காக நன்றி, உம்முடைய பிள்ளைங்க வாழ்க்கையில நீ செய்ய போற நன்மைக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். நீ செய்ததுக்காகவும் நாங்க நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய கிருபை உங்க பிள்ளைகளோடு இருக்கட்டும் ஐயா. இந்த வேத வசனத்தை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் பிழைக்கட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும், வாக்குத்தத்தங்கள் அவருடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும், காத்திருந்து ஜெயத்தை பெற்றுக் கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.